அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் மழை மலைத்தாயே. ஆ ஆ, ஆதாரம் நீயே என்று அண்டி வருவோர்க்கு எல்லாம் ஆதரவு தருபவளே மழை மலை தாய்மரியே. அம்மாவன் காட்சி எல்லாம் ஏழைகளின் பாக்கியமே, என்னாலும் இவர்களுக்கு உதவிடும் உன் திருக்கரமே. கண்ணின் மணியைப் போலே எம்மை காத்திடும் தெய்வத்தாயே, மரியின் மைந்தர்கள் நாங்கள் உந்தன் பாதம் பற்றியே வாழ்வோம். இன்னும் ஒரு முறை எம் தாயே நீ இந்த உலகினில் பிறந்தால் ஏழை எளியவர் எங்கள் வாழ்வில் புது உலகம் படைப்பாய். அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் மழைமலை தாயே. உன் பார்வை சொல்லும் கருணையும் பாத மலரின் அருமையும், பார்வை சொல்லும் கருணையும் பாத மலரின் அருமையும், அழகே அழகே எங்கள் அம்மா நீ அழகே. அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் மழைமலை தாயே.
செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, பொதுக்காலத்தின் இருபத்தி ஐந்தாம் வாரம், சனிக்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் செக்கரியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறைவார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து மற்றும் பத்து முதல் பதினொன்று முடிய. நான் என் கண்களை உயர்த்தி பார்த்தபோது, இதோ, அளவு நூலை கையில் பிடித்திருந்த ஒருவரை கண்டேன். எங்கே போகிறீர் என்று நான் அவரை வினவினேன். அதற்கு அவர், எருசலேமை அளந்து அதன் அகலமும் நீளமும் எவ்வளவு என்பதை காணப்போகிறேன் என்றார்.
என்னோடு பேசிக் கொண்டிருந்த தூதர் திரும்பிச் செல்கையில் மற்றொரு தூதர் அவருக்கு எதிரே வந்தார். வந்தவர் முன்னவரிடம் இவ்வாறு சொன்னார்: ஓடிச் சென்று அந்த இளைஞனிடம் நீ சொல்ல வேண்டியது, எருசலேமில் எண்ணிறந்த மனிதர்களும் திரளான கால்நடைகளும் இருப்பதால் அந்நகரம் மதில் இல்லாத ஊர்களைப் போல் இருக்கும். ஏனெனில் அதைச் சுற்றிலும் நானே நெருப்புச் சுவராய் அமைவேன், அதனுள் உறையும் மாட்சியாய் விளங்குவேன் என்கிறார் ஆண்டவர். மகளே சீயோன், அகமகிழ்ந்து ஆர்ப்பரி. இதோ நான் வருகிறேன், வந்து உன் நடுவில் குடிகொள்வேன் என்கிறார் ஆண்டவர். அந்நாளில் வேற்றினத்தார் பலர் ஆண்டவரிடம் வந்து சேர்வார்கள். அவர்கள் அவருடைய மக்களாயிருப்பார்கள். அவர் உன் நடுவில் தங்கியிருப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் நாற்பத்தி மூன்று தொடங்கி நாற்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசு செய்த யாவற்றையும் பார்த்து அனைவரும் வியப்படைந்தனர். அவர் தம் சீடர்களிடம், நான் சொல்வதை கேட்டு மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார் என்றார். அவர்கள் அவர் சொன்னதை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் அதை உணர்ந்து கொள்ளாதவாறு அது அவர்களுக்கு மறைவாயிருந்தது. ஆயினும் அவர் சொன்னது பற்றி அவரிடம் விளக்கம் கேட்க அஞ்சினார்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, சக்கரியா இறைவாக்கினர் நாடு கடத்தலுக்கு பிந்தைய இறைவாக்கினர் குழுவைச் சேர்ந்தவர், போஸ்ட் எக்ஸீலிக் ப்ராஃபட். இவர் ஆகா இறைவாக்கினரின் சமகாலத்தவர். பாரசீக அரசர்களால் நாடு திரும்ப அனுமதிக்கப்பட்ட இஸ்ரேல் மக்கள் தங்கள் கடவுளின் கோவிலை சீரமைக்க வேண்டும் என்ற என்று ஆகாய் கொடுத்த அழைப்பை பற்றி நேற்றைய நாளில் நாம் பார்த்தோம். சக்கரியா இறைவாக்கினரோ இன்னும் ஒருபடி மேலே போய் எருசலேம் மீண்டும் மீட்கப்படும் என்றும் அழிக்கப்பட்ட கோவில் மீண்டும் கட்டி முடிக்கப்படும் என்ற இறைவனின் நம்பிக்கை செய்தியை தாங்கி வந்தார். அன்புக்குரியவர்களே, இஸ்ரேல் மக்கள் நாடு கடத்தப்பட்டு வேற்று நாட்டில் அடிமைகளாக இருந்த போதும் சரி, கொஞ்சம் சுதந்திரம் கொடுக்கப்பட்டு தங்களது சொந்த நாட்டுக்கு அடிமைகளாகவே திரும்ப அனுமதிக்கப்ப அனுமதிக்கப்பட்ட போதும் சரி, அவர்கள் மட்டில் யாவே இறைவனால் அனுப்பப்பட்ட இறைவாக்கினர்கள் இரண்டு விதமான பணிகளை ஒரு சேர செய்ய வேண்டியிருந்தது.
ஒரு பக்கம் அவர்கள் இஸ்ரேல் மக்களுக்கு இறைவன் வழங்கிய ஆறுதலையும் தேறுதலையும் சுட்டிக்காட்ட வேண்டியிருந்தது. அவர்களை தன் இனமாக தேர்ந்தெடுத்த இறைவன் அவர்களோடு எந்நாளும் அவர்களை விட்டு விலகாமல் இருக்கின்றார் என்ற செய்தியை சொல்ல வேண்டியிருந்தது. இன்னொரு பக்கமோ அவர்களது பாவத்தை அவர்களுக்கு எடுத்துரைத்து, அவர்களது தீமையை இடித்துரைத்து அதிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வர முயற்சிக்க வேண்டியிருந்தது. இந்த இரண்டையும் ஒரு சேர செய்தவர்தான் செக்கரியா இறைவாக்கினர். இன்றைய முதல் வாசகத்தில் எவ்வாறு யாவே இறைவன் இஸ்ரேல் மக்களுக்கு ஆறுதல் தரக்கூடியவராக இருக்கின்றார் என்பதை வெளிப்படுத்துகின்றார். சுற்றிலும் நானே நெருப்புச் சுவராக அமைவேன், அதனுள் உறையும் மாட்சியாய் விளங்குவேன் என்றும், மகளே சீயோன் அகமகிழ்ந்து ஆர்ப்பரி, இதோ நான் வருகின்றேன், வந்து உன் நடுவில் குடிகொள்வேன் என்றும் கடவுள் கூறுகின்ற வார்த்தைகளை செக்கரியா எடுத்துரைக்கின்றார். இப்பொழுது மக்கள் துன்பப்பட்டாலும் எதிர்காலத்தில் அவர்களது வாழ்வு வளமையாக இருக்கும் என்கிற நம்பிக்கை செய்தியை தருகின்றார். அதே வேளையில் இஸ்ரேல் மக்கள் தங்களது தீச்செயலிலிருந்து வெளியே வரவேண்டியிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டும் முகமாக ஒரே நாளில் இந்த நாட்டின் தீச்செயலை அகற்றுவேன் என்று கடவுள் சொல்வதாக அவர் குறிப்பிடுகின்றார். சக்கரியா மூன்று பத்து. பிரியமானவர்கள், இறைமகன் இயேசு மேற்கண்ட இரண்டு பரிமாணங்களையும் ஒரு சேர கொடுத்தவர் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஒரு பக்கம் தனது ஆற்றல் மிக்க போதனைகள் வழியாகவும் அற்புதமான புதுமைகள் வழியாகவும் கடவுள் தன் மக்களை தேடி வந்ததை எடுத்துரைத்தார். இது மக்களுக்கு ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் கொடுத்தது. இன்னொரு பக்கமோ அகந்தையை அழித்தல், ஆணவத்தை தொலைத்தல், சடங்காச்சாரத்திலிருந்து வெளியேறுதல் முதலானவை குறித்து அவரது கடினமான போதனைகள் மக்கள் மத்தியிலும் பரிசேயர்கள் மத்தியிலும் ஏன் சீடர்கள் மத்தியில் கூட சலசலப்பை ஏற்படுத்தின என்று சொன்னால் அது மிகையல்ல. இன்றைய நற்செய்தியில் கூட ஒரு பக்கம் இயேசு செய்தவற் யாவற்றையும் கண்டு மக்கள் வியப்படைந்ததாக நாம் பார்க்கின்றோம். ஆனால் அதே வேளையில் அவர் தன் சாவை பற்றி முன்னறிவித்த வேளையில் அதை கேட்டு சீடர்கள் குழப்பமடைந்ததாகவும் நாம் பார்க்கின்றோம். உண்மையான ஆன்மீகம் ஒரு பக்கம் நமக்கு ஆறுதலையும் கொடுப்பதாகும், இன்னொரு பக்கமோ நமக்கு சவாலையும் கொடுப்பதாகும். வெறுமனே ஆறுதலை மட்டும் தரக்கூடிய ஆன்மீகம் உண்மையான முழுமையான ஆன்மீகமாக இருக்க முடியாது. இன்றைய சூழ்நிலையில் பல மக்கள் சில திருத்தலங்கள் நோக்கியும் பிரிவினை சபைகள் மத்தியிலும் ஈர்க்கப்படுவதற்கான ஒரு முக்கியமான காரணம் ஏராளமான ஆறுதல் அங்கு கொடுக்கப்படுவதுதான். எனினும் இப்படிப்பட்ட ஆறுதல் இறைவனிடமிருந்து வரக்கூடியதாக இருக்கிறதா, அல்லது மக்களை ஈர்த்து அவர்களுக்கு ஒருவிதமான போலி திருப்தியை கொடுத்து அவர்களிடம் இருக்கின்ற பணத்தை பறிப்பதற்கான ஒரு வழிமுறையாக கையாளப்படுகிறதா என்பது என்று சிந்திப்பது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது.
ஜெபம். இறைவா, நீர் தருகின்ற ஆறுதலை உணர்கின்ற நாங்கள் உம்மை எமக்குள்ளே அனுமதிக்கின்ற வகையில் எம்மையை தூய்மையாக்கிக் கொள்ளவும் வரம் தாரும். ஆமேன்.
இதயமே நீ கலக்கமே கொள்கிறாய், காத்திடும் தேவன் உன்னிலே. இதயமே நீ கலக்கமே கொள்கிறாய், காத்திடும் தேவன் உன்னிலே. எங்கெங்கு சென்றாலும் உடன் இருக்கிறார், என்னென்ன செய்தாலும் துணை இருக்கிறார். இதயமே கலக்கம் கொள்வதே, இதயமே கலக்கம் கொள்வதே, இதயமே நீ கலக்கமே கொள்கிறாய், காத்திடும் தேவன் உன்னிலே. நீ போகும் பாதை இருளாகும் நேரம், வழியேதும் தெரியாமல் நீ வீழ்கையில். நீ போகும் பாதை இருளாகும் நேரம், வழியேதும் தெரியாமல் நீ வீழ்கையில். உறவெல்லாம் உன்னை விட்டு பிரிந்தெங்கு செல்கையில், துணை ஏதும் இல்லாமல் பயம் சூழ்ந்து கொள்கையில், உறவாக வழிகாட்டுவார், தாயாக மார்போடு உன்னை அணைத்திடுவார். இதயமே கலக்கம் கொள்வதே, இதயமே கலக்கம் கொள்வதே, இதயமே நீ கலக்கமே கொள்கிறாய், காத்திடும் தேவன் உன்னிலே. உடல் நோய்கள் உள நோய்கள் உன்னை வாட்டும் நேரம், உடல் சோர்ந்து உளம் சோர்ந்து நீ சாய்கையில், உடல் நோய்கள் உள நோய்கள் உன்னை வாட்டும் நேரம், உடல் சோர்ந்து உளம் சோர்ந்து நீ சாய்கையில், துயரமே வாழ்வென்று உளவாடும் வேளையில், வலுவின்றி வாழ்வின்றி தள்ளாடும் பொழுதினில் உன்னை தேற்றுவார், வலுவூட்டுவார். எந்நாளும் காக்கும் தேவன் உன்னை தாங்குவார். இதயமே கலக்கம் கொள்வதே, இதயமே கலக்கம் கொள்வதே, இதயமே நீ கலக்கமே கொள்கிறாய். காத்திடும் தேவன் உன்னிலே. எங்கெங்கு சென்றாலும் உடன் இருக்கிறார். என்னென்ன செய்தாலும் துணை இருக்கிறார். இதயமே கலக்கம் கொள்வதே, இதயமே கலக்கம் கொள்வதே, இதயமே நீ கலக்கமே கொள்கிறாய். காத்திடும் தேவன் உன்னிலே.